இந்திய சிறையில பாகிஸ்தான் மக்கள் வந்து கைதியா இருந்துட்டு வராங்க. அவங்களோட தண்டனை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்து விடுவிக்கணும் அப்படின்னு பாகிஸ்தானிய வெளியுறவுத்துறை அலுவலகம் இந்திய அரசிட்ட வந்து கேட்டிருக்காங்க. சோ அது சம்பந்தமா சில டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. 1965 மற்றும் 1971 இந்த காலகட்ட இடையில பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இரண்டாம் வார் மூன்றாம் வார் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த போர்ல பாகிஸ்தான் நாட்டு பாதுகாப்பு அதிகாரியான ஒரு 38 பேரை வந்து காணாம போயிருக்காங்க. சோ இந்த 38 பேரும் இந்திய அரசோட கண்ட்ரோல்ல இருப்பாங்க அப்படின்னு பாகிஸ்தான் அரசு வந்து அந்த 38 அதிகாரிகளோட பட்டியலை வந்து இந்தியாட்ட வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய சிறையில 452 பாகிஸ்தான் குடிமக்கள் மற்றும் மீனவர்கள் வந்து இருக்காங்க. சோ அவங்களோட பட்டியலையும் இந்தியாட்ட வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு பதிலா இந்திய அரசு பாகிஸ்தான் ஒரு பட்டியல் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பட்டியல்ல 252 இந்திய குடிமகன் மற்றும் மீனவர்கள் வந்து பாகிஸ்தான் சிறையில இருக்காங்க. அவங்கள வந்து நீங்க விடுவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2008ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தூதரக அளவிலான இருதரப்பு ஒப்பந்தத்தின்படி ஜனவரி 1 மற்றும் ஜூலை 1 ஆகிய நாட்கள்ல இருதரப்பு ஒப்பந்தங்கள் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. அதனால பாகிஸ்தான் அரசு வந்து இந்திய தண்டனை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் மக்களை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பாகிஸ்தானிய வெளியுறவு அலுவலகம் வந்து இந்திய அரசிட்ட வந்து கேட்டிருக்காங்க. சோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.